Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மித்தெனிய கொடூர கொலை, சிக்கிய கொலையாளி. ஓய்வூதியம் பெறப்போகும் புதிய தரப்பு, அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். நாலத்தவில் ஏனையின் வீதிக்கு அருகில் கைக்குண்டு மீட்பு. சற்று முன்னர் கொழும்பிலுள்ள வியாபார கட்டடம் ஒன்றில் தீப்பரவல். கிளிநொச்சியில் கூரிய ஆயுதங்களால் தாக்குதல், நால்வர் படுகாயம். போலி போலீஸ் அடையாள அட்டையுடன் சந்தேக நபர் கைது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், 47 பேரிடம் வாக்குமூலம். ஹோட்டல் உரிமையாளரை தாக்கிய போலீஸ் பரிசோதகர் பணியிடை நீக்கம். தந்தையின் தாக்குதலில் பல்கலை மாணவன் காயம். யாழில் மோட்டார் சைக்கிளில் இருந்து விழுந்த பெண் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மித்தெனிய கடவத்த சந்திக்கு அருகில் 2 குழந்தைகள் உட்பட 3 பேரை சுட்டு கொலை செய்த துப்பாக்கிதாரி மித்தெனிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் கடந்த மாதம் 18ஆம் தேதி மகன் மற்றும் மகளுடன் மற்றொரு மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தையொருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்தனர். அதன்போது தந்தை சம்பவ இடத்திலே உயிரிழந்திருந்ததுடன் அவரது 9 வயது மகனும் 6 வயது மகளும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கொல்லப்பட்டவர் 39 வயதுடைய கைஜா என்று அழைக்கப்படும் அருண விதான கமகே என்பவர் என அடையாளம் காணப்பட்டார். அத்தோடு அவர் கொல்லப்பட்ட போது கப்பம் கோருதல் மற்றும் பிற குற்றவியல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டிருந்ததாகவும் காவல்துறை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் குறித்த நபர் உட்பட அவரது பிள்ளைகளை கொலை செய்த துப்பாக்கிதாரி தப்பி சென்றிருந்த நிலையில் இன்று மித்தெனிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு பங்களிப்பு ஓய்வூதிய முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இது தொடர்பில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலே பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சுற்றுலாத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கான சமூக நலத்திட்டமும் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சுற்றுலாத்துறையின் எதிர்காலத்திற்காக 100 சுற்றுலா தலங்கள் தற்போது அடையாளம் காணப்பட்டு வருவதாகவும் அதன் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த ஒவ்வொரு தளத்துக்கும் 10 மில்லியன் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுலா பயணிகளுக்காக ஓய்வு மையங்களை நிர்மாணிக்க அரசாங்கம் தற்போது முடிவு செய்துள்ளதாகவும் பிரதியமைச்சர் ருவான் சமிந்த ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். கண்டி யாழ்ப்பாணம் வீதியின் நாளந்த பிரதேசத்தில் கைக்குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஏனேன் வீதிக்கு 500 மீட்டர் அளவு தூரத்தில் அமைந்துள்ள நீரேந்து பிரதேசம் ஒன்றுக்கு அருகிலிருந்து இன்று இந்த கைக்குண்டு மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் கைக்குண்டு பொலித்தீன் உரையில் சுற்றப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஏதேனும் ஒரு குற்ற செயலில் ஈடுபடுவதற்காக இவ்வாறு வைக்கப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். நீதிமன்ற உத்தரவிற்காக குறித்த கைக்குண்டு விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் ஊடாக செயலிழக்க செய்யப்படவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்த மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பேங்க்ஷல் வீதியில் உள்ள வியாபார கட்டடம் ஒன்றில் தீ பரவியுள்ளது. குறித்த சம்பவமானது சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இது தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டைக்காடு பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இரவு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது படுகாயமடைந்தவர்கள் தருமபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் தர்மபுரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சிலாபம் மாரவில பகுதியில் போலியான போலீஸ் அடையாள அட்டையை வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த நபர் மாரவில பகுதியில் மதுபோதையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற போது சிலாபம் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் தான் ஒரு போலீஸ் அதிகாரி என்று கூறி தனது அடையாள அட்டையை சமர்ப்பித்துள்ளார். மேலும் அடையாள அட்டை தொடர்பான சந்தேகங்களின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகளை நடத்தியதில் சந்தேக நபர் ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் பொது சேவையை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவம் தொடர்பாக 47 பேரிடம் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு வாக்குமூலங்களை பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட குழு கொழும்பு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 4 கைதிகள், மெகசின் சிறைச்சாலையில் உள்ள கைதி மற்றும் வெலிக்கடை சிறைச்சாலையில் உள்ள பெண் கைதி உள்ளிட்டவர்களிடமும் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற புதுக்கடை நீதிமன்ற இலக்கம் 5 முன்னிலையாகிய நீதவானிடம் வாக்குமூலங்களை பெற்றுக் கொள்ளுமாறு கொழும்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஊடாக ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இருப்பினும் நேற்று வரை அந்த அறிக்கை வெளியிடப்படவில்லை. சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் இந்திக லொக்குக்கட்டியின் மேற்பார்வையின் கீழ் கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் பிரதான காவல்துறை பரிசோதகர் WMCD Wijetunga ஆகியோர் தலைமையில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மொனராகலை வெள்ளப்பாய பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் உரிமையாளரை தனிப்பட்ட தகராறு காரணமாக போத்தலால் தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் போலீஸ் பரிசோதகர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மொனராகலை போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம் தெரிவித்துள்ளது. புத்தள போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் பரிசோதகர் ஒருவரே இவ்வாறு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் பரிசோதகரின் விடுதிக்கு அருகில் வைத்து இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ரத்தினபுரி பலாங்கொடை பிரதேசத்தில் தந்தையால் தாக்கப்பட்டு மகன் காயமடைந்துள்ளதாக பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் 23 வயதுடைய மகனே இவ்வாறு காயமடைந்துள்ளார். சம்பவத்தன்று மகன் வீட்டினுள் பாட வேலை திட்டங்களில் ஈடுபட்டிருந்த நிலையில் சந்தேக நபரான தந்தை தனது மகனின் தலையில் பொல்லால் தாக்கியுள்ளார். பின்னர் சந்தேக நபரான தந்தை தனது உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்று சுகயீனமடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். தந்தையும் மகனும் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்து பயணித்த வயோதிப பெண் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கைச் சேர்ந்த சம்பவ சிவம் தங்கம்மா என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த வயோதிப பெண் கோப்பாய் அஞ்சல் அலுவலகத்தில் உதவித்தொகை பெறுவதற்காக கடந்த 17ஆம் தேதி சென்று நடந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளை பெண்ணொருவர் வயோதிப பெண்ணுக்கு உதவும் முகமாக அவரை தனது மோட்டார் சைக்கிளை ஏற்றிச் சென்றுள்ளார். அவ்வேளை இருபாலை சந்திக்கு அண்மித்த பகுதியில் பின்னிருக்கையில் இருந்த வயோதிப பெண் தவறி வீதியில் விழுந்துள்ளார். இதில் காயமடைந்தவரை உடனடியாக கோப்பாய் வைத்தியசாலையில் அனுமதித்து அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.